Welcome back to my YouTube channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பக்கம் நம்ம தனுஷ் நடித்த ராயன் மூவியோட ட்ரெய்லர் இன்னைக்கு வந்திருக்கு. அது என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுச்சுன்னு இந்த வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். எனக்கு இந்த ட்ரெய்லர் மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அதுக்கான காரணம் நம்ம தனுஷ் நடிக்கிறாரு, அதை தாண்டி நம்ம தனுஷ் இந்த படத்தை டேரக்ட் பண்ணிடுறாரு. அதனால தான் இந்த படத்து மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அந்த எக்ஸ்பெக்டேஷனை இந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணிச்சா, இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு வாங்க இனிமேல் பார்க்கலாம். நம்ம தனுஷ் இதுக்கு முன்னாடியே பா பாண்டியன்னு சொல்லி ஒரு படத்தை டேரக்ட் பண்ணியிருந்தாரு. அதில் ராஜ்கிரனும் ரேவதியும் ரொம்பவே நல்லா நடிச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம தனுஷ் அந்த ஃப்ளாஷ்பேக் ரோலில் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருப்பாரு. அந்த படமுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம தனுஷ் டேரக்ட் பண்ண கலரங்கின படம் தான் இந்த ராயன். இந்த ராயனை பொறுத்த வரைக்குமே ட்ரெய்லரை முழுசாக பார்த்த வரைக்கும் என் எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ண ஒரு ட்ரெய்லர்னு சொல்லலாம். இந்த ட்ரெய்லரை முழுசாக பொறுத்த வரைக்குமே பக்காவான ஆக்ஷன் ஸ்கிரிப்ட் படம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பாப்பாண்டியனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மாதிரி லவ் ஸ்டோரியை ஊற்றிட்டாரு. அதுக்கப்புறம் இவரே டேரக்ட் பண்ணி இவரே நடித்த படம் எப்படி இருக்க போதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பக்காவான ஒரு ஆக்ஷன் ஸ்கிரிப்டாக கொடுத்துருக்காரு. ரொம்பவே நல்லா இருந்தது நம்ம தனுஷ் அந்த கேரக்டர் பார்க்கும்போது. அதுவும் மொட்டை அடித்த மாதிரி ஒரு ரோல் ஒன்று இருந்தது, அது ரொம்பவே நல்லா இருந்தது. இன்னொரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் படத்தோட காஸ்ட் அண்ட் குரூஸ். நம்ம தனுஷை தவிர ஏகப்பட்ட காஸ்ட் அண்ட் குரூஸ் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. நம்ம தனுஷோட அண்ணன் செல்வராகவன் இந்த படத்தை நடிச்சிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம தனுஷையும் செல்வராகவனையும் ஒரே ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம செல்வராகவன் தனுஷை வச்சு டேரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் தனுஷும் செல்வராகவனும் இது வரைக்கும் ஒரு படத்தில் கூட சேர்ந்து நடிக்கல. அதை இந்த படத்தில் நம்ம தனுஷ் ஃபுல்ஃபில் பண்ணி வச்சுட்டாரு, நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து நடிக்கிறோம்னு சொல்லி. படத்தோட ஹீரோயினான நிமிஷிகா, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஜிகிர்தண்டா, சித்தா அப்படின்னு சொல்லி சூப்பரான படத்தில் நடிச்சிருக்காங்க. ராயன் படத்தில் என்ன மாதிரி கேரக்டர்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ராயன் படமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிட்டுன்னு வச்சுங்களேன், ஒரு ஹேட்ரிக் சக்ஸஸாக இருக்கும் இவங்க கரியரில். இது நடிப்பின் அரக்கனான எஸ் ஜே சூர்யா இந்த படத்தை நடிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச படம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா எஸ் ஜே சூர்யா இதுக்கு முன்னாடி நடிச்ச ஜிகிர்தண்டாவும் சரி, மார்க் ஆண்டனி சரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் மூவி தான். இது மாதிரி ராயன் படமும் அமையும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் அது மாதிரி நினைக்கிறேன்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. பொறுத்த வரைக்கும் இவரோட ஆக்டிங்கே இவர் பெஸ்ட்டாகவே கொடுத்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் இந்த படத்தில் ஒரு வில்லனாக பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் சக்ஸஸ் ஆகும். இந்த படம் சக்ஸஸ் ஆகிட்டுன்னு வச்சுங்களேன், நம்ம எஸ் ஜே சூர்யாவுக்கு இது ஒரு ஹேட்ரிக் சக்ஸஸாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் பிரகாஷ் ராஜும் ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிருக்காரு. திருச்சிற்றம்பலம் படத்துக்கு அப்புறமா நம்ம பிரகாஷ் ராஜும் தனுஷும் சேர்ந்து இந்த படத்தில் நடிக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. பிரகாஷ் ராஜும் எஸ் ஜே சூர்யாவுன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் ரெண்டு வில்லன் நடிச்சிருப்பாங்க போல இருக்கு. ஒரு வில்லன் நடிச்சாலே படம் பட்டையை கிளப்பும். ரெண்டு வில்லன் வேற நடிச்சிருக்காங்க. படத்தோட கதை எப்படிலாம் வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போதே ஒரு ஆவலை தூண்டி விடுது. எனக்கு தெரிஞ்ச இந்த படம் தனுஷுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆக போகிறதுங்கள எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை ட்ரெய்லரே ஊர்ஜிதப்படுத்திருச்சு. படத்தோட விஷுவல்ஸ் ஒவ்வொன்றுமே நம்ம கூட எமோஷனலாக கனெக்ட் ஆகிற மாதிரி ரொம்பவே நல்லா கட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு கேரக்டர் வருதுன்னா அதுக்கான தேவை என்ன, அதுக்கான அவசியம் என்னங்கிறத கரெக்டாகவே விஷுவல்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அந்த கேரக்டர் எதுக்கு வந்தது, அந்த கேரக்டருக்கும் இந்த கதைக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லி ட்ரெய்லர்லேயே அழகாகவே கன்வே பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு தரமாக படம் இருக்க போதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ட்ரெய்லர் பொறுத்த வரைக்கும் படத்தோட கதை எப்படிலாம் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு பார்ப்போம். ட்ரெய்லர் பொறுத்த வரைக்கும் படத்தோட கதை என்னவா இருக்குன்னா, நம்ம தனுஷ் ஏதோ ஒரு இடத்துல போய் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்கு நடுவில் இந்த வில்லன்ஸ் எல்லாம் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண அவங்க குடும்பத்துக்கே அது ஒரு அஃபெக்ட் ஆகுது. எதனால இந்த வில்லன்ஸ் எல்லாம் இவங்களை தேடி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, இவங்களுக்கும் அந்த வில்லன்ஸ்க்கும் என்ன சம்மந்தம், இதுக்கு முன்னாடி நம்ம தனுஷ் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்னு சொல்லி மொத்தமாக கதையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ட்ரெய்லரோட கட்ஸ் ஒவ்வொன்றுமே சூப்பராக இருந்தது. அதுவும் ஃபர்ஸ்ட் சீனில் நம்ம தனுஷ் ரத்தத்தோட வந்து குளிக்கிற மாதிரி ஒரு சீன் இருந்தது. அது ரொம்பவே நல்லா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு நம்ம தனுஷுக்கு அப்பாவா செல்வராகவன் இந்த படத்தை நடிச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா செல்வராகவன் தனுஷ் கிட்ட காட்டிலே மிக சக்தி வாய்ந்த விலங்கு எதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம தனுஷ் சிங்கம்ங்கிறாரு. சிங்கம்லாம் இல்லை, ஓனாய் தான் ரொம்ப சக்தி வாய்ந்த விலங்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ராகவன் சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெய்லரோட விஷுவல்ஸே கட் பண்ணியிருந்தாங்க. நம்ம தனுஷ் ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக இருக்காரு. அவரை தேடி வில்லன்ஸ் ஒரு கட்டத்தில் வர நம்ம அவங்கள கொன்னாதான் நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொருத்தரையாக கொல்றாரு. அதுக்கான காரணம் என்னன்னு தேடும்போது தான் படத்தோட கதைக்குள்ளே போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். தனுஷை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே முக்கியமான படம். நம்ம தனுஷ் டைரக்ட் பண்ணுறாரு. இதெல்லாம் தாண்டி நம்ம தனுஷோட 50வது படம். ஒரு சில ஆக்ட்ரஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட 50வது படம் எவ்வளோ பெரிய ஃப்ளாப் ஆயிருக்குன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது இல்லாமல் வேற யார் டேரக்ஷனில் நம்ம தனுஷ் நடிச்சு 50வது படம் ஃப்ளாப் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம தனுஷே டேரக்ட் பண்ணி அவரே நடிச்சு 50வது படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது மிகப்பெரிய டாக் ஆகிடும். அதனால நம்ம தனுஷ் இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு தரமான படமாக டேரக்ட் பண்ணியிருப்பாரு. அவருக்கே தெரியும் தன்னோட 50வது படத்தை எப்படியாச்சும் ஒரு தரமான படமாக கொடுக்கணும். அது இல்லாமல் ஒரு டேரக்டராக தனக்கான பொறுப்பெடுத்து இந்த படத்தில் கரெக்டாக பண்ணியிருப்பார்னு நான் நினைக்கிறேன். பாயிண்ட் சொல்லிட்டு ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் விட்டா பார்த்தீங்களா, அதாங்க நம்ம ஏ ரஹ்மானோட மியூசிக். ஏ ரஹ்மானோட மியூசிக் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏ ரஹ்மான் மியூசிக் மட்டும் இந்த படத்தில் இல்லைன்னா படம் தரமாக இருக்காது. ஏன்னா ஏ ரஹ்மான் தான் அந்த சீனை நமக்குள்ளே கடத்துறதுக்கான பிஜியத்தையும் சரி சாங்ஸையும் சரி கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் கடைசியில் ஒரு ஹம்மிங் கொடுத்துட்டு ஒரு சாங் ஒன்று வரும் பாருங்க, தரமாக இருந்தது. ட்ரெய்லரில் கடைசி கட்டு ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. தனுஷுக்கு 2 வெற்றி அந்த படம் பெற்று தரப்போதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. டேரக்டராக ஒரு வெற்றினாலும் 50வது படத்தில் ஒரு வெற்றியாக அந்த படம் அமைய போதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏ ரஹ்மான், தனுஷ், செல்வராகவன் சொல்லிட்டு ஒரு 3 பேர் இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்காகவே இந்த படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆக போகிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்ன மாதிரி நீங்கள் எத்தனை பேர் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூட்டின ஹைப்பை அப்படியே கொண்டாந்து படத்தில் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கலாம், படம் கண்டிப்பாக சக்ஸஸ். ஏன்னா ட்ரெய்லர் அந்த மாதிரி கட் பண்ணியிருந்தாங்க. தெரில, ஸ்டார் மூவியில் அப்படி தான் ட்ரெய்லர் கட் பண்ணியிருந்தாங்கன்னா படம் கடைசியில் கிளைமேக்ஸில் சொதப்பின மாதிரி இந்த படத்தில் எதுவும் அமைஞ்சிடக்கூடாது நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற வீடியோ சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.